அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் santhoshnambirajan. அடுத்த 1000 நாட்கள், இந்த 1000 நாட்களில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை, எதிர்காலம். இந்த 1000 நாள்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2 வருடம் 10 மாதங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த உங்களுடைய குறிக்கோள், லட்சியம், கனவு, இலக்கு என்ன வேணாலும் நீங்கள் பெற வச்சுக்கலாம். அதை அடையிறதுக்கு தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அதை நோக்கி உங்கள் பயணத்தை நீங்கள் திசை திருப்பவில்லை என்றால், ஏன்னா உங்களோட வாழ்க்கையோட கேப்டன் வந்து நீங்கள் தான். நீங்கள் ஒரு மாத சம்பளத்திற்கோ, ஒரு வீட்டு வாடகைக்கு, கரண்ட் பில்லுக்கு, மொபைல் ரீசார்ஜுக்கு, இஎம்ஐக்கு, லோனுக்கு, கடனுக்குன்னு இப்படியே ஓடுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிடும். இது யதார்த்தம். நீங்கள் வந்து அப்படி இந்த எலி வாழ்க்கைம்பாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறது. அதை மீறி மேலே வரணும்னா இந்த 1000 நாட்களில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இந்த 1000 நாட்கள் தான்.